இதோட பேர் வந்து உரல் சொல்லுவோம். இது கடல் அலை வரும்போது மணலுக்குள்ளாடி பூந்தி பூந்தி புதஞ்சி நிறைய இருக்கும். மணலுக்குள்ளாடி தோண்டி எடுப்போம். இது இதை இனி ஃப்ரை பண்ண போகிறேன். அதான் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணலான் இருக்கேன். இங்கே ஒரு ஆள் காவல் இருக்குது. இந்தா சாப்பிடு, நல்லா சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிடட்டும், நம்ம க்ளீன் பண்ணுவோம். இது வந்து நார்மலாக கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். இந்த வாட்டி எந்த சீசனுக்கு கிடச்சது இந்த மாதிரி சின்ன ரொம்ப குட்டி குட்டியாக தான் கிடச்சிச்சு எங்களுக்கு. இந்த மாதிரி ஒன்று ஒன்று மட்டும்தான் பெருசு. நிறைய தண்ணி விட்டு இதை நல்லா வாஷ் பண்ணணும். இதுக்குள்ளாடி நிறைய மணல் எல்லாம் இருக்கும். மணல் இல்லாத அளவில் நீட்டாக வாஷ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது மணல் சாவப்படாது. மணல் சாவப்பட்டுச்சுன்னா அதை சாப்பிட்றது கூட இன்ட்ரெஸ்ட் போயிடும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. என்னை இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, ஃப்ரை பண்ணுறதுக்கு நாம் கருவேப்பிலை எடுப்போம். குட்டி கருவேப்பிலை மாதிரி தான் இருக்குது. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு சட்டி வச்சாச்சு. இதில் நீ எண்ணெய் ஊற்றலாம். நான் இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். தேங்காய் எண்ணெய் வந்து எங்கள் வீட்டிலேயே நாங்களே மில்லில் கொடுத்து ரெடி பண்ண எண்ணெய். இது ஏன் க்ரீன் கலரில் இருக்குன்னா, இது வந்து நிறைய கருவேப்பிலையெல்லாம் போட்டு எங்கள் சிஸ்டர் மில்லில் கொடுத்துட்டாங்க. அதனால் அது நல்ல நல்ல வாசனையாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து நல்ல உடம்புக்கு நல்லது தானே கருவேப்பிலை. தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கரு கடுகு போட்டுக்கலாம்.
கடுகெல்லாம் வெடிச்சாச்சு. இனி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இனி இந்த உரலை கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டுக்கலாம். நிறைய உரல் இருக்கனால நான் இன்றைக்கி இதை சிம்பிளாக தான், சிம்பிள் டெக்னிக்காக தான் நான் செய்ய போகிறேன். நிறைய மசாலா எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, சிம்பிளாக பண்ண போகிறேன். பார்த்தீங்களா, இது ரொம்ப குட்டியானது. எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது மொத்தம் வேகும்போது இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும். நண்டு எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் எல்லாமே அழகாக வந்துடும். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன். இதை எங்கள் ஊரில் நாங்கள் உரல் தான் சொல்லுவோம். உரல் இல் உரல் தான் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன பேரில் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் பெரிய உரலெல்லாம் கிடைக்கும்போது அது தோடெல்லாம் எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணி அப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி இஞ்சி பூண்டெல்லாம் அதில் மிக்ஸ் பண்ணி அதில் சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு ரெடி பண்ணுவோம். அதை கிழங்கு கூட வச்சு சாப்பிடுவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ நிறைய இருக்குது. இது எங்களால் சாப்பிட்டு முடிக்க முடியாது. நான் அதனால் இதை ரெடி பண்ணி நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொண்டு போக போகிறேன் இன்றைக்கி. டிசம்பர் மாதத்தில் பெரிய உரல் கிடைக்கும். அப்போ நான் ரெடி பண்ணி காட்டுறேன். வேகட்டும், க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ இப்போ பாதி தான் வெந்திருக்கு. இன்னும் நல்லா வேகட்டும். பார்க்கவே அழகாக இருக்குல்ல கலர்.
இது வேக வைக்கிறதுக்கு தண்ணி எதுவுமே விட வேண்டாம். அதுலேருந்தே அதில் உள்ள தண்ணியே போதும். அதுவே நிறைய தண்ணி விடும் வேகும்போது. தெரியுதா? பார்த்தீங்களா? நான் இதில் இப்போ டேஸ்ட்டுக்காக ஒரு பாதி லெமன் புழிஞ்சு விடுறேங்க. இதில் இனி காரத்துக்கு தேவையான வத்தப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா போடுறேன். நான் ஆச்சி சிக்கன் மசாலா பொடி யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டுங்க. நான் இனி இதில் தேங்காய் பூ ஆட் பண்ண போகிறேன். நான் ஆட் பண்ணுற இந்த தேங்காயில் வந்து கொஞ்சம் பூண்டும் சேர்த்து மிக்சியில் ஜஸ்ட் அரைச்சிருக்கேன். ஜஸ்ட் ஒரு பல்ஸ் போட்டு எடுத்திருக்கேன். இது மிக்ஸ் பண்ணிடலாம். வாசனை செம்மையாக இருக்குங்க. ஃபைனல் டச், நான் இதில் வந்து மல்லித்தழை மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். மல்லித்தழை தூவ போகிறேன். மல்லித்தழையை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உரல் ஃப்ரை ரெடி ஆயிட்டுங்க. இனி சாப்பிட வேண்டியதுதான். நான் இதை சும்மா தான் சாப்பிட போகிறேன். இது சாப்பிடும்போது மொறு மொறுன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இப்போ சாப்பிடும்போது சரியான உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி இறால் கிடச்சி உரல் கிடச்சிச்சின்னா உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.